இறைவனேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்றைய நாள் இறை வார்த்தையின் அடிப்படையில் உங்களோடு இணைந்து சிந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய இறை வார்த்தையானது நாம் இறைவனுடைய இறையாட்சியின் விழுமியங்களை நமது வாழ்வாக மாற்றிக்கொள்ள நமக்கு அழைப்பு விடுக்கிறது. இன்றைய முதல் வாசகத்தில் இறைவாக்கினர் எஸ்ரா அவர்கள் கடவுளின் இரக்கத்தை குறித்து சான்று பகருகிறார். பலவிதமான பாவங்களை செய்து உமது பார்வையில் தீயதெனப்பட்ட அனைத்தையும் செய்து உமது நம்பிக்கைக்கு தகுதியற்றவர்களாக மாறி அடிமைகளாக நாங்கள் இருந்தோம். ஆனாலும் எங்களை நீர் இரக்கத்தோடு மன்னித்து அடிமைத்தனத்திலிருந்து மீட்டு வந்தீர் என்று சொல்லி கடவுளை போற்றி புகழுகின்றார். இன்றைய நற்செய்தி வாசகத்திலும் கூட இயேசு தம்மோடு இருப்பதற்காகவும் தனக்கு பின் தன் பணியை முன்னெடுத்துச் செல்வதற்காகவும் தேர்ந்தெடுத்த சீடர்களை பல இடங்களுக்கு நற்செய்தி அறிவிக்க அனுப்பி வைத்து நோய்களை குணமாக்கும் அதிகாரத்தை தருகின்றார். சென்றவர்களெல்லாம் இயேசுவின் பெயரால் பல நோயாளர்களை குணமாக்குகிறார்கள். இயேசுவின் இறையாட்சியின் விழுமியங்களை அனைவருக்கும் எடுத்துரைக்கிறார்கள். இன்று நீங்களும் நானும் இந்த இயேசுவினுடைய இறையாட்சியின் விழுமியங்களான அன்பையும் இரக்கத்தையும் மன்னிப்பையும் இதயத்தில் சுமந்தவர்களாய் நாளும் இறைவனின் பாதையில் பயணிக்க இந்த நாளை இனிய நாளாக மாற்றிக்கொள்வோம். இறைவன் நம்மை தொடர்ந்து ஆசிர்வதிப்பார்.